கம்பெனிக்கு போக அப்போதே தாமதமாகி விட்டிருந்தது. அறக்க பறக்க குளித்தார், சாமி கும்பிட்டார், சாப்பிட்டார். பழைய பேண்ட் ஒன்றை எடுத்து மாட்டினார். பனியன்களை ஆராய்ந்தார். கிழிசல் இல்லாத ஒன்று கூட தேரவில்லை. பரவாயில்லை, உள்ளுக்குள்ளேதானே என்று ஒன்றை எடுத்து போட்டுக்கொண்டார். சட்டைகள் தொங்கும் சுவரோர ஹேங்கரில் சட்டைகளை துளாவினார். எல்லாமே அவரின் இயலாமையை சொல்லி பல்லிழித்தன. கம்பெனிக்கு தாமதமாகிவிட்ட அவசரம் ஒரு பக்கம், கிழிந்து போகாத சட்டை ஒன்று வேண்டுமே என்ற அத்தியாவசியம் மறுபக்கம். ஹேங்கரில் தொங்கிய ஒவ்வொன்றையும் இழுத்து போட்டு பிரித்து பார்த்தார். ஒன்று கூட தேரவில்லை. எல்லாவற்றிலும் பாரபட்சமில்லாமல் ஒரு கிழிசல், நசுங்கல். முகம் சுளித்தார். வேறு வழி யாரிடம் கேட்பது? பல்லை கடித்து கொண்டார். இருப்பதில் தேவலை எனத் தோன்றிய ஒரு சட்டையை எடுத்து போட்டுக்கொண்டு திரும்பி நின்று பித்தான்களை மாட்டினார். பின்னால் கிழிஞ்சிருக்கு, வேற சட்டை இல்லையா? மங்களம் அவர் மனைவி குரல் கொடுத்தாள். இருந்தா இதையெல்லாம் போடுறதுக்கு எனக்கு என்ன தலையெழுத்தா? விடு. புதுசா 2 பேண்ட் ஷர்ட் எடுத்தா என்னவாம்? எடுத்தா நல்லாத்தான் இருக்கும். எல்லாம் பணம் இல்லாத குறைதானே. 2 பையன்களுக்கும் காலேஜ் செலவு, கை செலவு, நம்ம பெண்ணுக்கு காலேஜ் செலவு, பஸ் செலவு, பீஸ், சாப்பாடு, துணிமணி, மருந்து மாத்திரை, நல்லது கெட்டது. உனக்கெப்படி நம்ம குடும்ப கஷ்டம் தெரிய போகுது? அதுக்காக இப்படி கந்தலை போட்டு பிச்சைக்காரன் மாதிரியா கம்பெனிக்கு போவீங்க? கம்பெனியில் நான் என்ன ஆஃபீஸரா இன்ஜினியரா? பிட்டர் தானே. நெருப்போடவும் இரும்போடவும் மல்லாடறவன் எதை போட்டா என்ன? கம்பெனி ஒர்க்கருங்க எல்லாம் கிண்டலும் கேலியும் தான் பண்ணுறானுங்க. எல்லாம் எவ்வளவு நாளைக்கு? தீபாவளி வரப்போகுது, போனஸ் வரும். தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாத்துக்கும் எடுத்தாகணும்ல. அப்ப 2-3 செட் எடுத்தா போச்சு. தயாராக இருந்த டிஃபன் கேரியரை கையில் எடுத்தார். தீபாவளி வரட்டும். கம்பெனிக்கு புறப்பட்டார் கோதண்டம். எதிரே சின்ன மகன் சீனு வந்தான். கம்பெனிக்கு புறப்பட்டாச்சாப்பா? ஆமா. நடந்தார். அப்பா நின்றார் கோதண்டம். சட்டை கிழிஞ்சிருக்கு, வேற சட்டை போட்டுட்டு போங்கப்பா. எல்லாமே கிழிசல்தான். தீபாவளிக்கு புது சட்டை புது பேண்ட் எடுத்துக்கலாம். அதுவரை கம்பெனிக்கு போய் காக்கி சட்டையை மேலுக்கு போட்டுத்தான் சமாளிக்கணும். நடந்தார். என் சட்டையை வேணா போட்டுட்டு போறது? ஆளை விடு, இப்ப சொல்வ, அப்புறமா இதுக்கும் சேர்த்து புது சட்டை கேட்படா. வெளியேறினார் கோதண்டம். தீபாவளி நெருங்கிவிட்டது. கம்பெனியில் போனஸ் போட்டு விட்டார்கள். தீபாவளிக்காக முன்கூட்டியே சம்பளமும் பட்டுவாடா செய்யப்பட்டு விட்டது. கை நிறைய பணம். இனியாவது கந்தல் துணிக்கு டாட்டா காட்டிவிட்டு கௌரவமாக 4 செட் ட்ரெஸ் எடுத்துக்கோ. புள்ள பொண்டாட்டின்னு எல்லாத்தையும் கொடுத்துட்டு பிச்சைக்காரனாட்டம் இருக்காதே. கோதண்டத்தின் ஆத்ம நண்பர் அன்பழகன் கடிந்து கொண்டார்.
கோதண்டம் கையிலுள்ள பணத்தை எண்ணி கணக்கு பார்த்தார். மனைவிக்கு ஒரு 1000, மகளுக்கு ஒரு 1500, மகன்கள் இருவருக்கும் ஆளுக்கு 1500, தனக்கு ஒரு 1000. தீபாவளி பட்சணங்கள், கை செலவிற்கு கொஞ்சம் பணம். தேரும், வாய்விட்டு சொல்லிக் கொண்டார். தீபாவளி களை கட்ட ஆரம்பித்து விட்டது. புது புது பட்டாசு கடைகள், பஜாரின் நடைபாதைகள் எங்கும் திடீர் ஜவுளிக்கடல்கள். கோதண்டம் ஜவுளிக்கடைக்கு போவதற்கு ஆயத்தமானார். அவரின் மனைவி, மகள், சின்ன மகன் சீனு மூவரும் வந்தால் தானாகிற்று என்றார்கள். பஸ்ஸில் ஏறி கடைவீதிக்கு வந்தனர். பெரியதொரு ஜவுளிக்கடைக்குள் ஏறினார்கள். விளக்கொளியில் விதவிதமாய் குவிக்கப்பட்டிருந்த ஆடைகள் கண்களை பறித்தன. முதல்ல எனக்கு, மகள் கமலம். சுடிதார் பிரிவில் நின்றார்கள். விற்பனைக்காக நிறுத்தப்பட்டிருந்த இளம்பெண் சிரித்த முகத்தோடு பேசினாள். கமலம் முகத்தில் ஏற்படும் பிரதிபலிப்புகளை அளந்து அதற்கேற்ற ஆடைகளை எடுத்து போட்டாள். அப்பா. என்னம்மா? இது பிடிச்சிருக்கு. விலை என்ன? விற்பனைக்காக நின்றிருந்த பெண் அந்த ஆடையில் ஒட்டப்பட்டிருந்த விலை துண்டை பரிசோதித்தாள். 1800. வேற சுடிதார் காட்டும்மா. அப்பா! கமலாவின் முகம் வாடியது. வேறு ஆடைகளை எத்தனை விரித்த போதும் கமலத்தின் கண்கள் 1800 விலையுள்ள ஆடையிலேயே நின்றது. அவ விரும்புகிற துணியை எடுத்து கொடுத்துருங்க. நமக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அதுவும் காலேஜில் படிக்கிறவ. அப்பாவின் அருகில் நின்று காதை கடித்தாள் அம்மா. தன் மனைவியையும் மகளையும் பார்த்தார் கோதண்டம். மகள் மீதுள்ள பிரியம் அவருக்குள் ஊற்றெடுத்தது. எம்மா, உனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கா? ஆமாப்பா, எடுத்துக்கவா? எடுத்துக்க. எடுத்தாகிவிட்டது. அப்பா. கமலம். என்னம்மா? இன்னொன்று? பணம் பத்தாதேம்மா. நடப்பிற்கு போட இன்னொன்று கூட இல்லைன்னா எப்படிப்பா? நான் காலேஜ் போகாம வீட்டிலேயே இருந்துக்கவா? கோதண்டத்தின் நெஞ்சில் திக்கென்றது. இன்னும் எவ்வளவு ஆகுமோ என்ற பயம் வந்தது. மனைவியை பார்த்தார். அவளைப் போல உள்ள பெண்கள் போட்டுட்டு அலையிற ட்ரெஸ்ஸை பார்த்தால் இவ கேட்கறது ரொம்ப குறைச்சல். நீங்க கந்தலை உடுத்தியே காலம் கழிப்பீங்க. இந்த காலத்து பசங்களுக்கு முடியுமோ? அம்மா கிசுகிசுத்தாள். அக்கம் பக்கத்தவர்கள் தங்களை பார்க்கிறார்கள் என்ற உணர்வில் கோதண்டம் மௌனமானார். இன்னும் ஒன்று எடுத்துக்கவாப்பா என்றாள் மகள். எடுத்துக்கோ. முதல் கொள்முதலிலேயே 3500 பறிபோய் எப்படியோ தன் பெண்ணின் முகத்தில் சந்தோஷமும் திருப்தியும் பளிச்சிடுகிறதே என்ற நிறைவுடன் நகர்ந்தபோது தனக்கு 4 செட் துணிகள் என்பதில் பாதி குறைந்து விட்டது என்ற முடிவு அவருக்கு.
புடவை பிரிவிற்குள் நுழைந்தார்கள். அம்மா நேராக பட்டுப்புடவைகள் இருக்கும் இடம் நோக்கி நடந்தாள். யாரையும் லட்சிக்காமல் பட்டுப்புடவைகளை எடுத்து ஆராயத் துவங்கினாள். கோதண்டம் தன்னிடம் இன்னும் 6000 ரூபாய் மட்டுமே இருப்பதை நினைத்து பயந்தபடியே அமைதியாக நின்றிருந்தார். இதை பாருங்க, இந்த புடவை எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. தன் கையிலிருந்த புடவையை அப்பாவிடம் தந்தாள் அம்மா. அதன் விலையை பார்த்தார் கோதண்டம். 2500. தலை சுற்றியது அவருக்கு. இப்ப இது தேவையா? இப்ப தேவையில்லாம நரைச்சு நல்லா கிளவியானப்புறம் தேவையா? எனக்குன்னு எடுத்தா இதை எடுங்க, இல்லைனா உங்க எல்லாத்துக்கும் எடுத்துட்டு சந்தோஷமா தீபாவளி கொண்டாடுங்க. அம்மா கையிலிருந்த புடவையை போட்டுவிட்டு வெறுப்பும் வேதனையுமாய் நடந்தாள். யோசித்தார் கோதண்டம். மனைவி, மக்கள், சந்தோஷம், தீபாவளி. மனத்திரையில் துண்டு துண்டாக எடிட் செய்யப்பட்ட படம் ஓடியது. இரு இரு, இந்த புடவைதான் உனக்கு அழகாயிருக்கும். மனைவியின் கைப்பிடித்து இழுத்தார். பிகு பண்ணியபடி நின்றாள் அம்மா. 2500 போய் பட்டுப்புடவை வந்தது. அப்பா, சின்ன மகன் சீனு, என்னடா உன்னை மட்டும் விட்டுட மாட்டேன், வா ரெடிமேட் செக்ஷனுக்கு போகலாம். நீங்க வரவேண்டாம், நானே எடுத்துக்கிறேன். 2500 ரூபாய் மட்டும் கொடுங்க போதும். 2500? உனக்கு அவ்வளவு கொடுத்துட்டா அண்ணனுக்கு எனக்கு? இதெல்லாம் எனக்கு தெரியாது. பேசாம வந்தா இருக்கிற பணத்துக்கு அம்மாவும் தங்கச்சிக்குமே எல்லாம் எடுத்துருவீங்க. இன்னும் என்ன எடுக்கிறது? புடவைக்கு மேட்சா பிளவுஸ், பாவாடை, தங்கச்சிக்கு நைட்டி, அது இதுன்னு என்ன வேணாலும். பின்ன அதெல்லாம் வேணாமா? அம்மா இடைமறித்தார். கோதண்டத்திற்கு அப்போதுதான் அதுவும் மலையாய் வந்து நிற்பது தெரிந்தது. எனக்கு 2500 கொடுங்க, இல்லைனா தீபாவளி கொண்டாடுறப்ப நான் இங்கே இருக்க மாட்டேன். இருக்க மாட்டேன் என்றதிலுள்ள அர்த்தம் அம்மாவிற்கு பட்டது. பதறிப்போனாள். சீ, வாயை மூடு. இந்த பாருங்க, அந்த நாய்க்கு 2500 எட்டி வீசுங்க, எக்கேடாவது கெட்டு போகட்டும். அம்மா ஆத்திரத்தோடு சொன்னாள். கோதண்டம் யோசித்தார். தன் குடும்பச் சூழல் ஜவுளிக்கடையில் விளம்பரப்பட்டு விடக்கூடாதென்ற தீர்க்கம் எழுந்தது. இந்தா, உன் இஷ்டப்படி துணி எடுத்துக்கோ, சந்தோஷமாயிருந்தா போதும். 2500 ரூபாயை நீட்டினார். அதை வாங்கி கொண்டு குதித்தோடினான் சீனு. சோர்ந்து போன கோதண்டம் தன்னிடம் மீதமிருந்த பணத்தை எடுத்து எண்ணினார். 10 100 ரூபாய் நோட்டுகள் மட்டுமே பரிதாபமாக பார்த்து பல்லிழித்தன. பெரியவனுக்கு என்றாள் அம்மா. வா, ரெடிமேட் ட்ரெஸ் வாங்கிவிடலாம். ரெடிமேட் பிரிவில் 900 ரூபாய்க்குள் ஒரு பேண்ட் சட்டை வாங்கியாகிவிட்டது. பெரியவன் ஒன்றும் கண்டுக்க மாட்டான், கொடுத்ததை போட்டுப்பான். சின்ன கழுதைக்குத்தான் வீட்டு கஷ்டம் தெரியாது, விடுங்க. அம்மா ஆறுதலாய் சொல்லிவிட்டு அப்பாவோடு நடந்தாள். திடீரென தன் கணவனுக்கு எதுவுமே வாங்கவில்லையே என்ற எண்ணம் வந்தது.
அச்சச்சோ, ஆகக்கூடி உங்களை எல்லோரும் மறந்துட்டோமே, போட்டுக்க சட்டையே இல்லையே, உங்களுக்கு எடுக்க வேண்டாமா? பதறியபடியே கேட்டாள் அம்மா. இந்தா 100 ரூபாய் மிச்சம், இனி எப்ப பணம் வருதோ அப்ப எனக்கு. விரக்தியுடன் 100 ரூபாயையும் மனைவியிடம் நீட்டினார் அப்பா. வாங்க, எனக்கு பட்டு வேணாம், கொடுத்துட்டு காட்டன் புடவை வாங்கிடலாம், மீதிக்கு உங்களுக்கு. போதும், நீ சொன்னதே போதும். தீபாவளி மனசுல தான் இருக்கு. நீங்கெல்லாம் திருப்தியா இருந்தா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கேது? வா போகலாம். அப்பா வெளியேறினார். அம்மா வாய்மூடி நடந்தாள். விடிந்தாள் தீபாவளி. பலகாரங்கள் செய்யும் தீவிரத்தில் அம்மாவும் கமலாவும். நள்ளிரவில் ஜவுளி பொட்டலத்தோடு சீனு வந்தான். அம்மா அவனை கடிந்து கொண்டாள். அப்பா மனதிற்குள் அவன் மீது கோபம் இருந்தது. ஆனால் காட்டிக்கொள்ளவில்லை. அதிகாலை. அம்மா வெந்நீர் விளாவி வைத்துவிட்டு எல்லாரையும் எழுப்பினாள். மற்றவர்கள் மனதில் தன் வருத்தம் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக பல்லை கடித்து கொண்டு எழுந்தார் அப்பா. எண்ணெய் வைத்து குளித்தாகிவிட்டது. சாமி படத்தின் முன் புது துணிகள் வைக்கப்பட்டிருந்தன. அப்பா தன் கையில் ஒவ்வொன்றிலும் அரைத்த மஞ்சள் தொட்டு ஒவ்வொருவருக்கும் கொடுத்தார். கடைசியாகத்தான் சீனு பொட்டலத்தை எடுத்து தந்தான். பிரித்தார் கோதண்டம். 4 செட், 4 பேண்ட், 4 சட்டை. அதில் ஒன்று வழுக்கியது. எடுத்து பிரித்தார் கோதண்டம். பெரிதாக தன் அளவிற்கேற்ற ஆடையாக இருந்தது. ஏண்டா 4 செட் எடுத்த? வாங்கின காசுக்கு நல்லதா 2 செட் எடுத்தா என்ன என்றாள் அம்மா. அப்பாவுக்கு இதுதான் பிடிக்கும். அப்பா இதே மாதிரி தான் போடுவார். அப்பாவுக்கு தேவை கிளிசல் இல்லாத துணி. அதான் 4 செட். அப்பா இனியும் கிளிசலோட போய் புது புது மாடல்ல நான் போடுறது பாவம். உங்களுக்காக உங்கள் பணத்தில் உங்களுக்கு தெரியாமல் எடுத்த துணி. இப்படி எடுக்கலைனா மற்றவர்களுக்கே எல்லாத்தையும் கொடுத்துட்டு பேன்னு நிற்பீங்களே. அதான் நான் கொஞ்சம் ஓவர் ஆக்ட் பண்ணிட்டேன். சாரிப்பா. சீனு பேச பேச கோதண்டத்தின் நெஞ்சுக்குள் ஒரு ஊற்று உடைப்பெடுத்தது. சீனு, நீ என் மகனா பிறந்தாலும் எனக்கு தகப்பனா நின்று என் உடம்பை மறைக்க உதவிட்டேடா. இனி எனக்கு கவலையே கிடையாது மகனே, கவலையே கிடையாது. நம்ம குடும்பத்தில் நடக்கிற இந்த வருட தீபாவளி தான் பெரிய தீபாவளி. கண்ணீர் மல்க தன் மகனை கட்டி அணைத்தார் கோதண்டம். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.